வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது இதய பலகீனத்தை போக்கக்கூடிய, heart attack வராமல் தவிர்க்கக்கூடிய நமது பாரம்பரிய தமிழ் மருத்துவ முறையை அறிந்து கொள்ள இருக்கிறோம். நெஞ்சிலே ஒரு விதமான அழுத்தம், ஆங்காங்கே குத்தலான உணர்வு, இடது தோள்பட்டையில் வலி, முதுகு வலி, கால்களுடைய அது தளர்வு, மூச்சு விடுவதில் சிரமம், இதுபோல் இருப்பது இதய பலகீனத்தை நமக்கு உணர்த்தும். இந்த இதயம் ஒரு நாளைக்கு பல ஆயிரம் முறை துடிக்கிறது, பல லிட்டர் ரத்தத்தை கடத்துகிறது. அந்த வேகத்தில், அந்த கடத்தக்கூடிய திறனில் ரொம்ப வேகமாகவோ அல்லது மெதுவாகவோ இருக்கிறது தான் நம்ம இதய துடிப்பை லோ பிபி, high bp அப்படின்னு சொல்கிறோம். அதாவது மிகை இரத்த அழுத்தம், குறை இரத்த அழுத்தம் என்கிறோம். அது மயக்கம், தலை சுற்றல், சோர்வு இப்படி இருந்தாலே இது இதய பலகீனமாக இருக்குது அப்படின்றத அறியலாம். இந்த மயக்கமோ மூச்சு திணறலோ மார்பு வலியோ இருந்தால் உடனே சிகிச்சை செய்து கொள்வது ரொம்ப அவசியம். நம் இதயத்தை பலப்படுத்தி கொழுப்பு, அடைப்பு போன்ற இதயம் தொடர்பான பல பிரச்சனைகளை வராமல் தவிர்க்கவும், வந்தவர்கள் இயற்கையான முறையிலேயே நிவாரணத்தை பெறவும் பயன் தரக்கூடிய நமது பாரம்பரிய மருத்துவ முறை தான் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இதற்கு தேவையானது ஒற்றை செம்பருத்தி. ஒற்றை செம்பரத்தை, அந்த செம்பரத்தை தான் சொல்லுவோம். அதனுடைய பூ இதழ்கள் தான். இதை ஒரு 20 எடுத்து போட்டு நன்கு கொதிக்க வைத்து அந்த பூவினுடைய நிறம் மாறின பிறகு அந்த இதழ்களை தனியாக எடுத்து வெளியில் வச்சுட்டு அந்த கஷாயமாக அதை எடுத்துக்கிட்டு அதை மீண்டும் கொதிக்க வச்சு அந்த கஷாயத்துடன் கொஞ்சம் பனவெல்லம் போட்டு கொதிக்க வைக்கணும். மீண்டும் கொதிக்க வச்சு கம்பி பதம் வருமாறு அதை அப்படியே காய்ச்சணும். அதை எடுத்து இப்படி தூக்கி இப்படி பார்த்தோம்னா அப்படியே கம்பி பதம் மாதிரி வரும், கம்பி போல். அதுதான் கம்பி பதம்னு சொல்கிறது. அதோட அந்த பதம் வரும்பொழுது சுக்குத்தூள், அதிமதுரத்தூள், ஜாதிக்காய் தூள், ஏலக்காய் தூள் இதெல்லாம் தூளாக வச்சுக்கிட்டு இதை அதில் போடணும். இவை அனைத்துமே சேர்ந்த அந்த தூள் ஒரு 10 கிராம் அல்லது 15 கிராம் இருக்கலாம். இதை போட்டு அதில் போட்டு கொதிக்க வைக்கணும். அதை கொதிக்க வச்சு அதை இறக்கி அதை ஆற விட்டு அப்படியே வச்சுருக்க வேணும். இதை செம்பருத்தி மணப்பாகு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை தினமும் காலையிலையும் இரவுலையும் உணவுக்கு பின்பு ஒரு ஸ்பூன் எடுத்து சப்பி சாப்பிட்டுட்டு ஒரு பால் சாப்பிடலாம் அல்லது வெந்நீர் கூட சாப்பிடலாம். இவ்வாறு தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா இதய பலகீனம், இதய வலி, இதயத்தில் அழற்சி, படபடப்பு, கொழுப்பு அடைப்பு போன்ற இதயம் தொடர்பான பல பிரச்சனைகளையும் தீரும். அது வராமலையும் அது நமக்கு தற்காத்து கொடுக்கும். இது போல் பிரச்சனைகளுக்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா, வாழ்வியல் முறையாக அப்படி பார்த்தோம்னா நாம் உழைப்பு இல்லாமல் இருக்கிறது, புகைப்பழக்கம், கெட்ட கொழுப்பு, மனப்பதட்டம், அசைவ உணவை வந்து விரும்பி சாப்பிட்றது, அடிக்கடி சாப்பிட்றது, உடற்பயிற்சியை கடுமையான உடற்பயிற்சிகளாக செய்கிறது, உடற்பருமன், துரிதமான உணவு, ஃபாஸ்ட் ஃபுட் அதிகமாக எடுத்துக்கிறது, எண்ணெய் பண்டங்களை அதிகமாக எடுத்துக்கிறது, இவை எல்லாமே இதய செயல்பாடுகளை வந்து குறைக்கும், பலவீனப்படுத்தும். எனவே தவிர்த்துட்டு பழம், காய், கீரை, தானிய வகைகள் உணவிலே அதிகம் பயன்படுத்த வேண்டும். துரித உணவு, எண்ணெய் பலகாரம், அசைவம் கூடுமானவர்களையும் தவிர்த்துடணும். மிதமான உடற்பயிற்சி செய்தாலே போதும், நடைப்பயிற்சி செய்யலாம். நார்ச்சத்துள்ள உணவுகளை நல்லா விரும்பி சாப்பிடணும். நீரிழிவை வந்து கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும். இந்த நீரிழிவை கட்டுப்படுத்துறதுக்கு அதுக்குன்னு உள்ள இயற்கையான முறைகளை, மூலிகை முறைகளை எடுத்துக்கிட்டு, நார்ச்சத்துள்ள உணவுகளை எடுத்துக்கிட்டு நீரிழிவை கட்டுப்பாட்டுக்கு வச்சுக்கணும். அது ஆங்கில மருந்தையே முழுக்க நம்பி இருக்காமல் இப்படி பண்ணிட்டு வந்தால் தான் இயற்கையான நடைமுறைகளால் இதயத்தை பாதுகாக்கலாம், வாழ்நாளையும் நீட்டிக்கலாம். எனவே இந்த எளிமையான நமது பாரம்பரிய மருத்துவத்தை வாய்ப்புடையோர் பயன்படுத்தி நீண்ட ஆயுள் பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.